ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஓணம் ஃபெஸ்டிவல் பக்கத்தில் நெருங்கினால கொஞ்சம் ஓணம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்து போயிருந்தேன். போன உடனே என்ட்ரன்ஸில் பொம்மைக்கு சூப்பராக ஒரு ஓணம் வைப்பு கிரியேட் பண்ணுற மாதிரி அழகான ஒரு தாவணி போட்டு வச்சிருந்தாங்க. அண்ட் ஹேங்கிங்கில் வந்து கலர்ஃபுல்லான ஓணம் நேரியல் சாரீ போட்டு வச்சிருந்தாங்க. எவ்வளோ நாள் தான் நேரியல் சாரியை மட்டுமே கட்டுறதுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹாஃப் சாரீ பொம்மைக்கு போட்டு வச்சிருந்தாங்க. நம்ம வியர் பண்ணுற மாதிரி ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்களேன், சும்மா அடிப்பொலியாக இருக்கும்ல. அப்புறம் இந்த டபுள் கலரில் வேற ஹாஃப் சாரீ போட்டு வச்சிருந்தாங்க. அண்ட் எஸ்பெஷலி புதுசாக இவங்க கடைக்காகவே கஸ்டமைஸ் பண்ணி இந்த குர்தா வர வச்சிருக்காங்க. இந்த குர்தா எல்லாமே ஓணம் சாரீ, அந்த நேரியல் சாரியோட கிளாத்ல ஆரி ஒர்க் போட்டு சூப்பராக லைனிங் எல்லாம் கொடுத்து ஸ்டிச் பண்ண குர்தா. இந்த குர்தாக்கு நம்ம வந்து பிடிச்ச ஒரு dark colour pant shawl pair up பண்ணிக்கலாம். ஆலியா கட்டில் கூட சூப்பரான கவுன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எஸ்பெஷலி இந்த பட்டு பாவாடை சட்டை, இது சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க நமக்கும் வரைக்கும், நம்ம மேரேஜ் முடிஞ்சவங்க வரைக்கும் வியர் பண்ற அளவுல சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருந்தாங்க. ஒவ்வொரு கலருக்கும் ஏ ஏற்ற மாதிரி ஸ்கர்ட் வந்து ஸ்டிச்சுடு ஸ்டிச்சுடு ஸ்கர்ட்டாகவே வந்து இருந்தது. அண்டு டாப்பில் வந்து ஆரி ஒர்க்லாம் சூப்பராக டிசைன் பண்ணியிருந்தாங்க. இதில் நாலு அஞ்சு கலர் அவைலபிளாக இருந்தது. எல்லா கலருமே சும்மா சூப்பராக இருந்தது. எல்லாத்துக்குமே ஸ்கர்ட்டில் மாடல் வந்து வேறு மாதிரி பிரிண்ட் ஆயிருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த ஓணம் கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா இந்த வீடியோட லாஸ்ட்டில் வரக்கூடிய நம்பரில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங் கூட பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் இந்த தாவணியில் எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருந்தது. நான் இதில் என்ன ட்ரெஸ் வாங்கியிருப்பேன் அப்படின்னு கெஸ் பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.